அவர்களுக்கு சின்ன ஒரு வேண்டுகோள் என்னன்னா, நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க, வடசென்னை மாவட்ட தலைவர் யார்? ஹலோ, ஆமா, வடசென்னை மாவட்ட தலைவர் யாருன்னு என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்காக இன்னொரு வாட்டி நம்ம வடசென்னை மாவட்ட தலைவரை கொஞ்சம் இன்ட்ரோடியூஸ் பண்ணி வச்சிடலாம். வடசென்னை மாவட்ட தலைவர் திரு எஸ்கே கண்ணன் அவர்கள் கொஞ்சம் எந்திரிச்சு வெளியே பார்த்துருங்க. ஸோ அதே மாதிரி வடசென்னை மாவட்ட பொதுச் செயலாளர் திரு டி ராஜேந்திரன் அவர்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து கேள்வி என்னன்னா, இப்போ பொதுச் செயலர் புதுசாக போட்டிருக்காங்க சாரை, தெரியாது. ஸோ அதனால தான் இன்னொரு வாட்டி இன்ட்ரோடியூஸ் பண்ணி வச்சது. நம்ம புதுசாக நம்ம அமைப்புக்குள்ள வர்றவங்களுக்கு வடசென்னை மாவட்ட தலைவர் யாருன்னு தெரிய மாட்டேங்குது. வடசென்னை மாவட்ட தலைவர் யாருன்னு தெரியல, அதுக்காக தான் இன்னொரு வாட்டி இப்போ இன்ட்ரோடியூஸ் பண்ணி வச்சது. அதே மாதிரி இப்போ புதுசாக பொறுப்பேற்றிருக்காங்க நம்ம திருமதி சித்ரா மேடம், வடசென்னை மாவட்ட மகளிர் தலைவி. நீங்க தொகுதியில் இருக்கிறவங்களும் சரி, நம்ம வடசென்னை மாவட்ட சார்பாக உள்ள மகளிர் எல்லாருமே வந்து அவங்களையும் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அவங்க மூலமா நம்ம கண்ணன் சாரையும் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து நம்ம பொதுச் செயலாளர் சார் திரு ராஜேந்திரன் அவர்கள் இருக்காங்க, அவங்களையும் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. சித்ரா மேடம் எங்க வெளியே போயிருக்காங்களா? சரி, வந்தவர் சொல்லுங்க, சரிங்களா? அப்புறம் நம்ம வடசென்னை மாவட்டத்துக்கு மாநிலத்துல பொறுப்பாளர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. பார்க்க போனா குறிப்பா வந்து நம்ம தங்கமணி ஐயா இருக்காங்க, தங்கமணி ஐயா சார் இருக்காங்க. அவங்க வந்து நம்ம அமைப்பு கிடைச்ச அவங்களும் ஒரு பொக்கிஷமானவர். அப்புறம் நம்ம பூங்கா பவன் பேச்சாளர், ரெண்டு பேருமே பேச்சாளர் தான். இவங்ககிட்ட மைக்கை கொடுத்தா மைக்கு நம்ம கையில வராது, அவங்க தான் இருக்கும் எப்பவுமே, சரிங்களா? அப்புறம் PK Sekar sir, முன்னாள் கவுன்சிலர் அவரு. நம்ம அவர் நல்ல ஒரு என்ன சொல்றது, நேர்மையான ஒரு ஆனஸ்டான ஒரு மனிதர் அவரு. ஸோ இவங்கெல்லாம் நமக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம். இப்ப நம்ம பேசிட்டு போறாங்கல்ல திரு செல்வநாதன் அவர்கள், அவரு நம்ம அவர் அசிஸ்டன்ட் என்ன இருக்கிறீங்க, எஸ்ஐ சாரி டிராபிக் இன்ஸ்பெக்டர் இருக்காங்க. இப்போதைக்கு பதவி உயர்வு வந்திருக்கு நினைக்கிறேன், எதுவும் தெரியல, எனக்கு சொல்லல அவங்க என்னன்னு, சரிங்களா? அந்த டிராபிக் இன்ஸ்பெக்டர் ஒர்க் பண்ண வந்து அவங்க வந்து ஒரு சேவையா பண்ணிருக்காங்க. அது எப்படின்னா, சம்பளம் வாங்காம அவங்க அந்த சம்பளம் வேணாம் எழுதி கொடுத்து அந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்க வந்து நிறைய சோசியல் சர்வீஸ் பண்றதுக்கு வெளியே போகும்போது இப்ப அவங்க சம்பளம் வாங்கிட்டாங்கன்னா கை கட்டி பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் வரும். அதனால அவங்க சம்பளம் வாங்கலைன்னா அவங்க இஷ்டத்தை அவங்க சோசியல் சர்வீஸ் பண்ணலாம்ல. அந்த ஒரு காரணத்துக்காக தான் அந்த சம்பளம் வாங்காம அவங்க இன்னைக்கு டிராபிக் இன்ஸ்பெக்டர் ஒர்க் பண்ணிருக்காங்க காவல்துறை டிபார்ட்மெண்ட்ல. நம்ம பொன்னுசாமி ஐயா அவர்களை பத்தி சொன்னா, தகவல் அறியும் உரிமை சட்டம்னா என்ன அப்படின்னு நமக்கு தெரிஞ்சாலுமே தெரிஞ்சு நம்ம வச்சுட்டு தான் இருப்போம். இன்க்ளூடிங் சொல்ல போனா என்ன சேர்த்து தான் சொல்ல, நான் கூட எதுவுமே பண்ணல. ஆனா நான் ஒரு வழக்கறிஞரா இருந்து கூட அதை வச்சு நான் எதுவும் பண்ணல. நம்ம படிக்காத ஒரு மேதை சொல்லுவாங்கல்ல, நம்ம பொன்னுசாமி ஐயா, அவங்க தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமா யார் யாரெல்லாம் மிரட்டணுமோ, யாரெல்லாம் கேள்வி கேட்கணுமோ கேட்டு அவங்க கடையில எந்த அதிகாரிகள் வந்தாலுமே அவங்கள ஓட ஓட விரட்ட ஒருத்தர் ஒரு ஒரு பொக்கிஷமான ஒரு நபர் அவர். ஏன்னா அவர் தகவல் உரிமை சட்டத்தை கையில வச்சுட்டாரு. கையில வச்சு அவர் கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாரு. எந்த அதிகாரியா இருந்தாலும் அவர் தப்பு பண்ணாத பட்சத்துல அந்த இடத்துல வந்து நிற்கும் போது அவரை கேள்வி கேட்கறது, அவர் தைரியமா கேள்வி கேட்கிறாரு. தகவல் உரிமை சட்டம் மூலமா நிறைய விஷயங்களை கேட்டு வாங்கியிருக்காரு. சார், உங்க ஊர் என்ன சொன்னீங்க? திருநெல்வேலியா? தூத்துக்குடி? ஆ? விளாத்திக்குளம். விளாத்திக்குளம். அங்க உள்ள பிரச்சனைக்குமே அவர் தகவல் உரிமை சட்டம் மூலமா தீர்வு கண்டுக்கிறாரு. அதை நான் சொல்ல மாட்டேன். அவர் என்னைக்கா பேசும்போது கண்டிப்பா அதை போய் சொல்ல. இப்ப மைக்கு கொடுத்தா மைக்கு திரும்பி வராது, டைம் ஆயிட்டு இருக்குது. அந்த.